என் இனிய தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். Welcome to Tamilani சமையல் சேனல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா நகர் பகுதியில், குறிப்பா சாந்தி காலனியில் 11th main ரோட்ல இருக்கக்கூடிய மோகன் வெங்கடேசன் Any time meals அந்த ஹோட்டலுக்கு தாங்க இங்க வந்திருக்கோம். ஏன் இந்த ஒரு பர்டிகுலர் ஹோட்டலுக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹோட்டல்ல எந்த இடத்துலையும் கிடைக்காத ஒரு ஃபுட்டு வந்து ஸ்பெஷல் ஃபுட்டு இங்கே கிடைக்க போகுதுங்க. ஸோ அந்த ஸ்பெஷல் ஃபுட்டு என்ன, அந்த ஸ்பெஷல் ஃபுட்டோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, இந்த ஹோட்டலில் என்ன மாதிரியெல்லாம் அதை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஸ்பெஷல் இன்ஃபர்மேஷனோட நம்ம இந்த ஹோட்டலுக்குள்ள ரிவ்யூ பண்ணலாங்க. வாங்க நம்ம உள்ள போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து ஒரு முக்கியமான நபரை வந்து சந்திக்க போறோங்க. யார் அவர் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மோகன் வெங்கடேசன். அவர் தான் இந்த ஹோட்டலுடைய நிர்வாகி. வாங்க அவரை சந்திப்போம்.
மேடம் வாங்க மேடம், இங்கே வந்ததில் மகிழ்ச்சி.
வணக்கம் சார். சந்தோஷம் சார்.
வாங்க மேடம்.
சார், இந்த ஹோட்டல் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு எப்ப இருந்து நினைச்சீங்க? எந்த விஷயம் உங்களை இன்ஸ்பயர் பண்ணி இப்படி ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க?
நம்ம இந்த ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணுன்ற சிந்தனைலாம் நமக்கு இல்லை மேம். நம்ம வந்து ஆக்சுவலாக யூபிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ் ஒரு 20-30 பேருக்காக ஒரு அகாமடேஷன் கொடுத்தோம். அந்த அகாமடேஷனில் வந்து நல்ல ஃபுட் கொடுத்தோம். அந்த நல்ல ஃபுட் கொடுக்கறதுனால அந்த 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 சரியாக செய்யணுன்ற அந்த முயற்சி வந்து ஒரு அடுத்த நிலைக்கு நம்மளை கொண்டு வந்து விட்டுருக்கு. அதுதான் இந்த மோகன் வெங்கடேசன் any time meals. So அதை நாங்கள் அப்படி தான் பார்க்குறோம். இதை ஸ்டார்ட் பண்ணணும்லாம் நம்ம எந்த யோசனையும் பண்ணல மேம். அந்த பிஸ்னஸே நம்மளை வந்து தேர்ந்தெடுத்து நம்மளை இந்த பாதைக்கு கூப்பிட்டு வந்திருக்கு மேம். இதான் நடந்தது, இதான் நடந்துட்டு இருக்கு.
சார், நீங்கள் வந்து குறுகிய நாட்கள்லேயே வந்து ரொம்ப பாப்புலர் ஆயிருக்கீங்க. உங்கள் ஃபுட்டு வந்து நிறைய பிளேசஸ்க்கு ரீச் ஆயிருக்கு. அதுக்கு என்ன காரணம்? சேம் டைம் பார்த்தீங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து ரீஜனல் பாப்புலர் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ரெசிபியை சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம், அதையும் தெரிஞ்சுக்கலாம்.
இதுக்கு ஒன்றும் பெரிய காரணம்லாம் இல்லை மேம். நம்ம வந்து என்ன இருக்கிற பழைய விஷயத்த நம்ம இன்னைக்கு சரியா பண்றோம், அவ்வளவுதான். நம்மளோட நீராகாரத்தை நாங்கள் கொடுக்குறோம் டெய்லி. நீராகாரம்னா உங்களுக்கு தெரியும், Paliya sooru தான் நம்ம நீராகாரன்ற பாரம்பரிய பேர் அதுக்கு. ஸோ நீராகாரத்தை நம்ம சரியான முறையில் அது எந்த டைமில் அதை வந்து நீராகாரமாக நம்ம மாற்றணும், அதை எப்படி டெலிவரி பண்ணணும், அதோட சைட் டிஷ் என்ன, அது எல்லாமே நம்ம முறையாக கொடுக்கறதுனால மக்கள் வந்து அந்த பழைய நினைவு அவங்களுக்கு வந்துடுது. எத்தனை கோடி எத்தனை பணம் சம்பாரிச்சு என்ன பெரிய பதவியில் இருந்தாலும் அந்த சின்ன வயசுல சாப்பிட்ட அந்த சுவை வந்து நிறைய பேரை வந்து அந்த பழைய ஞாபகத்துக்கு வர வைக்குது. அதுதான் ரொம்ப முக்கியமான காரணம். ரெண்டாவது வந்து உலகத்திலே என்ன கேட்டால் நான் என்ன சொல்வேன்னா, பெஸ்ட் ஃபுட் என்னன்னு கேட்டேன்னா நம்ம கொடுக்குற இந்த பாரம்பரிய மீல்ஸ் இருக்கு பாருங்க, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், வத்த குழம்பு, அதுல இருக்கிற அந்த நியூட்ரிஷன் பேலன்ஸை மீட் பண்றதுக்கு வேற எந்த ஃபுட்டும் இல்லை. நம்ம சேலஞ்சே பண்ணலாம் மேம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 100-120 பொருளை கொண்டு தான் நம்ம மீல்ஸை சமைக்கிறோம். ஸோ அந்த 100-120 பொருட்களுக்கு இருக்கிற அந்த நல்ல தன்மை குணங்கள் வந்து அந்த நியூட்ரிஷன் பேலன்ஸ் பண்ற one of the best food வந்து நம்ம சவுத் இந்தியன் மீல்ஸ் தான். அதை நம்ம முறையாக இலையில வச்சு மக்களுக்கு கொடுக்குறோம். புதுசாக பண்ணுறதுக்கு இங்கே ஒன்றும் இல்லை மேம், எல்லாமே பழசு தான். அதை நம்ம எந்த அளவுக்கு சரியாக செய்யணுன்றது தான் விஷயம். அந்த வேலையை நம்ம வந்து முறையாகவும் சரியாகவும் செய்யறதுனால கொஞ்சம் பாப்புலர் ஆயிருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. எல்லா சோஷியல் மீடியாலையும் 4.4க்கு மேலே தான் ரேட்டிங் இருக்கு மேம். ஸோ அதுதான் காரணம் நான் நினைக்கிறேன். மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பத்திரிகைகளில் வந்து நம்மளோட நீராகாரத்தை பற்றியும் நம்மளோட மீல்ஸை பற்றியும் எழுதியிருக்காங்க. நிறைய பத்திரிகைகளில் குறிப்பாக சொல்லணும்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து நம்மளோட நீராகாரத்தினோட பாப்புலர் ரீஜனல் ஃபுட்டாக, அதாவது நம்ம கொடுக்குற எல்லா உணவுமே ரொம்ப பாப்புலராக இருக்குன்னு அவங்க ஒரு ஆய்வு நடத்தி அதில் நமக்கு ஒரு அவார்டும் கொடுத்துருக்காங்க. அது கண்டிப்பாக ஒரு மரியாதை தான். அது நம்ம கடைக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு கிடைச்ச மரியாதையோட நம்ம பாரம்பரிய உணவுக்கு இந்த நீராகாரத்துக்கு கிடைச்ச மரியாதையாக தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நீராகாரத்துக்கு அவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குது. ஆக்சுவலாக முதல்ல இருந்தே நம்ம எல்லாருமே நீராகாரம் சாப்பிட்டு தான் வளர்ந்தோம். நீராகாரம் தினமும் சாப்பிட்றவங்க நிறைய பேர் இன்றைக்கும் இருக்காங்க. பெரும்பாலும் நீராகாரம் சாப்பிட்றவங்க வந்து இந்த ஒரு 4-5 சைட் டிஷ்ஷை வச்சு தான் சாப்பிட்றாங்க. ஒன்று வந்து துவையல், அடுத்தது தொக்கு, அதுக்கப்புறம் இந்த மோர் மிளகாய், அப்புறம் சின்ன வெங்காயம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ரீஜனில் ஒரு ஒரு மாதிரியா உணவை தான் சாப்பிட்ருக்காங்க. ஒரு சில மாவட்டத்தை சேர்ந்தவங்க வெங்காயத்தை வச்சு தான் சாப்பிட்ருக்காங்க. இன்னொரு சில மாவட்டத்தை சேர்ந்தவங்க தொக்கு துவையல் வச்சு சாப்பிட்ருக்காங்க. திருவண்ணாமலை இந்த மாதிரி இந்த சைடில் இருக்கவங்க எல்லாம் வந்து பெரும்பாலும் ஊறுகாய் வச்சு தான் சாப்பிட்ருக்காங்க. அதனால அவங்க என்னெல்லாம் பாரம்பரிய உணவுல வந்து சேர்த்துக்கிட்டாங்களோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த மெனுல சைட் டிஷ்ஷாக கொண்டு வந்துட்டோம். நிச்சயமா சாப்பிட்றவங்க ரொம்ப ஹாப்பியாக தான் ஃபீல் பண்றாங்க. அவங்க வந்து எப்படி சொல்றதுன்னா அந்த அந்த சந்தோஷத்தை நம்ம பார்க்க முடியும். அதை சாப்பிடும்போது அவங்க அந்த சாப்பிட்ற வேகம், அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களோட சந்தோஷம், திரும்ப அவங்க ரெகுலராக வர்றது, நீராகாரம் இருக்கான்னு ஃபோன் பண்ணி கேட்கறது, அதனால இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம பாரம்பரிய உணவுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அதை நிறைய பேர் சாப்பிட்றாங்க. நம்ம ஆட்கள் மட்டும் இல்லாம உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பத்திரிகைகள்ல, நிறைய ஆராய்ச்சி நிறுவனங்கள், நிறைய ஆய்வுகள் வந்து இந்த நீராகாரம் வந்து ரொம்ப சிறப்பான உணவு, சொல்லப்போனால் வேர்ல்ட்ஸ் பெஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்னே இதை சொல்லியிருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சிருக்கேன். ஆனால் நம்ம அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணல. நம்ம ஆரம்பத்துலேருந்தே சின்ன வயசுலேயே நீர் சோறு சாப்பிட்டு பழகினவங்க தான் நம்ம. அது இல்லாமல் நம்ம பெரியவங்களும் அதை தான் சாப்பிட்டு வளர்ந்தாங்க. அதனால கண்டிப்பாக இது வந்து ஒரு தரமான உணவுன்றது என்னோட தனிப்பட்ட அனுபவத்தில் நான் சொல்ல முடியும். அதை நாங்கள் ரொம்ப நல்ல முறையிலையும் நல்ல தரமாகவும் அதை தயாரித்து எந்த கைப்படாமல், எந்த தும்பல் எச்சில் எதுவும் படாமல் நம்ம வந்து அதை முறையாக செய்கிறோம். அதில் சில பேர் இந்த மாதிரி சென்னை நகரத்துக்கு வந்தவங்க, தனியாக தங்கியிருக்கவங்க, சில வீட்டில் நீராகாரம் செய்ய பழக்கம் இல்லாதவங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த நீராகாரத்தை ரொம்ப பெருசாக விரும்பி நம்ம கடைக்கு ஃபோன் பண்ணிலாம் கேட்பாங்க. இந்த மாதிரி இன்னைக்கு நீராகாரம் இருக்கா, மணி 12 ஆச்சு, நீராகாரம் கிடைக்குமா? ஏன் இன்னும் சொல்லப்போனால் இரவு 8 மணிக்கு நீராகாரம் சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. சில பேர் முதல் நாளே ஃபோன் பண்ணி எனக்கு நாளைக்கு நீராகாரம் வேணும்னு சொல்றவங்க இருப்பாங்க. ஏன் அப்படின்னா நீராகாரன்றது உடனே மற்ற டிஷ் மாதிரி உடனே சமைச்சு கொடுக்குற பொருள் கிடையாது. இது வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம அந்த வேலையை ஆரம்பிக்கணும், அது முறையாக செய்யணும். எந்த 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 தும்பலும் எச்சிலும் கையும் படாம ரொம்ப பாரம்பரிய முறையில் அதுக்கான பானையில தான் அதை செய்யணும், அதுக்கான அரிசியில தான் அதை செய்யணும். அதை முறையான என்ன தேவையோ அந்த இஞ்சி வெங்காயம் இந்த மாதிரி நாங்கள் சில விஷயங்களை வச்சு தான் அதை செய்கிறோம். அதனால அதுக்கு கண்டிப்பாக ஒரு 12 to 14 hours தேவைப்படுது. அதனால சில கஸ்டமர்லாம் வந்து ப்ரீ புக் பண்ணி நீராகாரம் சாப்பிட்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் இது புதுசாக நம்ம எதுவும் செய்யறதுக்கு இங்கே இல்லை, எல்லாமே நம்ம பாரம்பரியத்தில் பெரியவங்க சொல்லிட்டு போன விஷயம் தான். அதை நம்ம ஞாபகத்தை வச்சுட்டு நமக்கு தெரியாத விஷயங்களை கொஞ்சம் வயசானவங்களை பார்த்து அவங்கள கிட்ட நிறைய பெண்மணிகள் வீட்டில் வந்து பெரிய கில்லாடிங்கெல்லாம் இருக்காங்க. அவங்க வந்து சமையல் மேதைன்னே சொல்லலாம். அவங்களுக்கு நிறைய ரகசியங்கள் தெரிஞ்சிருக்கு. அவங்களெல்லாம் நம்ம அப்ரோச் பண்ணி அதில் பர்டிகுலர் இந்த நீராகாரமும் நம்ம சவுத் இந்தியன் மீல்ஸை எப்படி சமைக்கலாம் அப்படின்றத அவங்கள கேட்டு தெரிஞ்சு அதில் சில ரெசிபிலாம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம எந்த கலப்படமும் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி வெளியிலேருந்து வேதிப்பொருள்லாம் நம்ம வாங்கி பண்ணுறதில்ல. நம்ம பண்ணுறது எல்லாமே இந்த பாரம்பரியமான நம்ம மசாலாஸ் என்ன யூஸ் பண்ணுமோ, என்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணுமோ அதை வச்சு தான் பண்ணுறோங்க. அதனால இது வந்து பாப்புலர் ஆனதுக்கு நமக்கு அதனால ஒரு நல்ல மரியாதையும் ஒரு கௌரவமும் கிடைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் நம்ம பாரம்பரியத்தில் யூஸ் பண்ண பெரியவங்க சொல்லி கொடுத்த அந்த ரெசிபி தான் ரீசன்னு நான் நினைக்கிறேன். அதை நம்ம சரியாக செய்யணும், அவ்வளோதான். இங்கே புதுசாக செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை ஆக்சுவலாக மேடம். எல்லாமே நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே வந்து தரமாக செய்யணும், அவ்வளோதான். நம்ம மனசில் வந்து தரமான உணவு கொடுக்கணும், அதை சரியாக கொடுக்கணும். அது வந்து மக்கள்கிட்ட போய் அது கை கரப்படியாமல், அதாவது அழுக்குப்படாமல், அது அந்த டைமுக்குள்ள அந்த ஃபுட்டை போய் சேர்க்கணும். இதுதான் நம்மளோட சிந்தனை. அதுதான் நம்ம சரியாக செஞ்சுட்டு இருக்கோம். அதனால தான் இந்த மரியாதையும் நமக்கு கிடைச்சிருக்கு மேம்.
சார், ஜென்ரலாக எல்லா ஹோட்டல்லையும் பார்த்தீங்கன்னா 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் தான் சாதம் மீல்ஸ் கொடுப்பாங்க. ஏன் உங்கள் ஹோட்டலில் வந்து எப்பவுமே மீல்ஸ் கிடைக்கும்னு சொல்கிறீங்க? ஹோட்டலுக்கு பேரே வந்து எனி டைம் மீல்ஸ்னு ஏன் பேர் வச்சுருக்கீங்க?
அது என்ன ஸ்பெஷாலிட்டி சொல்லுங்க.
அது ஆக்சுவலாக அது என்னன்னா மேம், இப்போ வந்து நான் இருக்கிற பகுதியில், இந்த அண்ணா நகர் சுற்றி இருக்க பகுதியில் நம்ம ஒரு நல்ல மீல் சாப்பிட போனோம்னா எல்லா ஹோட்டல் முதலாளிகளும் நல்ல தரமான உணவை கொடுக்கணுன்ற முயற்சியில தான் இருக்காங்க. ஆனால் அது எப்பயும் கை கொடுறது இல்லை. ஏன்னா அது அமைஞ்ச அந்த சமைக்கிறவங்க, சர்வ் பண்ணுறவங்க, இது வந்து சரியா பெரும்பாலும் நிறைய பேருக்கு அமையறதில்லை. அதனால ஒரு தரமான மீல்ஸ் இங்கே நம்மளை சுற்றி இல்லைன்ற ஒரு குறை என் மனசுக்குள்ள இருந்தது. அதனால சரி நம்ம இந்த மீல்ஸை வந்து தரமாக கொடுக்கணும்னு முதல்ல சொன்ன மாதிரி நம்ம இந்த பிஸ்னஸை வந்து நம்ம செய்யணும்னு செய்யலைனாலும் இதில் கொடுக்குற விஷயத்த ஏதாவது ஒன்று ஒரு ஸ்பெஷலாக பண்ணணும்னு முடிவு பண்ணோம். அதில் வந்து இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மேம், தினமும் சாப்பிடக்கூடிய பொருள் அப்படின்னா நீங்கள் பீஸா தினம் சாப்பிட முடியாது, பர்கர் தினம் சாப்பிட முடியாது, வேற ஏதாவது ஒரு மாமிசமே எடுத்துங்க, தினம் நீங்கள் மாமிசம்லாம் சாப்பிட முடியாது. ஸோ நம்ம தினமும் ஒரு விஷயத்த சாப்பிட முடியும் அது அப்படின்னா அது கண்டிப்பாக நம்ம சவுத் இந்தியன் மீல்ஸ் தான். ஒரு மனுஷன் வருஷத்துல 365 நாளும் சாப்பிட முடியும் அப்படின்னா அது மீல்ஸ் தான். அதனால தான் அது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து காலையில 10 மணிக்கு மீல் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, இரவு 10 மணிக்கு சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, மதியம் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லைஃப்ல ரொம்ப கடுமையா உழைக்கிறவங்க. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3, 3:30 மணிக்கெல்லாம் சாப்பாட்டுக்கு வேலையை முடிச்சுட்டு, மதிய வேலையை முடிச்சுட்டு ஒரு 3:30 3 மணிக்கு போய் சாப்பாடு தேடினா எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. ஸோ அதனால அந்த மாதிரி கடுமையாக உழைக்கிறவங்க ஒரு 4 மணிக்கு 4:30 மணி வரைக்கும் மதிய சாப்பாடு கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைச்சாங்க. நிறைய பேர் எங்கிட்ட சொல்லியிருக்காங்க அதை பத்தி. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா எனி டைம் மீல்ஸ் வைக்கலாம். 10 மணிக்கு சாப்பிட்ற நிறைய பிராமணர்கள் இருக்காங்க. ஏன் வயசானவங்க நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா காலைல 10 மணிக்கு அவங்க சாப்பிட்றதே முதல் உணவே வந்து மீல்ஸாக தான் இருக்கு. சில பேர் இந்த ஆந்திரா பகுதியை சார்ந்தவங்க, இந்த அந்த அந்த சைடு இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இரவு நைட்டு மீல்ஸ் சாப்பிட்டு தான் தூங்குவாங்க. ஸோ இது எல்லாருக்குமே நம்ம சரி பண்ணணும், இவங்க எல்லாரோடைய தேவைகளும் நம்ம பூர்த்தி பண்ணணுன்றதுக்காக தான் காலையில 10லேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் நம்ம வந்து மீல்ஸ் தரோம். ஸோ அப்படி நம்ம ரொம்ப ரொம்ப டைம் கிட்டத்தட்ட 12 ஹவர்ஸ் நம்ம மீல்ஸை வந்து அவைலபிளாக வச்சிருக்கிறதுனால நம்ம ஏன் எனி டைம் மீல்ஸ் பேர் வைக்கக்கூடாது? ஸோ அதனால எனி டைம் மீல்ஸ் பேர் வச்சோம். ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா இப்போ வட மாநிலத்தில் நீங்கள் ஒரு 15 நாள் ஒரு மாதம் தங்கிட்டு வந்துடுறீங்க, இல்லை வெளிநாடு போயிட்டு வரீங்கன்னா உங்களை முதல்ல வந்து உங்களோட உங்கள் நாக்கோ உங்கள் உடம்போ மனசோ என்ன சொல்லணும்னா நம்ம ஏன் ஒரு மீல் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லும். அந்த மீல் சாப்பிடும்போது தான் திரும்ப உயிர் வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால அந்த மீல்ஸுக்கு ஒரு மரியாதை இருக்கு. ரொம்ப ரொம்ப பேர் அப்படிதான். குறிப்பாக அந்த இராணுவத்திலிருந்து ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வரவங்கலாம் அந்த நம்ம ரசம் சாதம், அந்த சாம்பார், அந்த மோர், அது சாப்பிட்றதுல ரொம்ப மகிழ்ச்சி அவங்களுக்கு. ஸோ மீல்ஸு தான் என்றைக்குமே சிறந்ததுன்னு நான் நினைக்கிறேன் மேம். அதனால தான் நம்ம எனி டைம் மீல்ஸ்னு பேர் வச்சுட்டோம். அந்த மீல்ஸ் எந்த டைம் நீங்கள் வந்தாலும் நான் கொடுக்க தயாராக இருக்கேன்.
சார், உங்க ஹோட்டல்ல மீல்ஸ் வச்சிருக்கீங்க, Neer Aakaaram வச்சிருக்கீங்க. இது போக ஃபியூச்சர்ல என்ன மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து ப்ரொவைட் பண்றதா பிளான் வச்சிருக்கீங்க?
அடுத்து நம்ம பெரிய லெவலில் பண்ணுறதுக்கு நிறைய யோசனைகள் இருக்குது மேம். ஆக்சுவலாக இந்த Neer Aakaaram, மீல்ஸ் இதோட நிறுத்திக்காம நம்ம பாரம்பரியத்தில் ரொம்ப ரொம்ப சத்துள்ள உணவு, அதுவும் இந்த உடலுக்கு என்ன மாதிரி உணவு தேவை அப்படின்னு பெரிய மனிதர்கள், பெரிய சித்தர்கள், பெரிய ஞானிகள்லாம் வந்து நமக்கு சில சமையல் குறிப்புகளை கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. அதை நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் இன்னைக்கு பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். அதுல வந்து முக்கியமா திணை வகை இருக்கு, சிறுதானிய வகைகள் இருக்கு, அதுக்கப்புறம் பருப்பு வகைகள் நிறைய. அதாவது எப்படி சொன்னோம்னா அது அளவே கிடையாது. நிறைய கீரையில நிறைய வகை இருக்கு. எல்லாமே நிறைய குறிப்புகள் வந்து சித்த மருத்துவத்திலையும் ஆய்வுகளையும் முன்னோர்கள் சொன்னதுலையும் இருக்கு. இதெல்லாம் நம்ம பழச மறந்துட்டோம், நம்ம நிறைய பேர் மறந்துட்டோம். அந்த பழைய உணவுக்கு, அதாவது நம்ம பாரம்பரிய சத்தான உணவு, வாழ்வியல் கலைக்கு தேவையான உணவை நம்ம பெரியவங்க வகுத்து கொடுத்துட்டு போனாங்க. அதை நம்ம மறந்துட்டோம். முதல்ல வந்து அந்த அந்த சிந்தனையை மக்களுக்கு கொண்டு வரணும். அதாவது இந்த பாரம்பரிய உணவோட மகிமையும் அதோட தேவையும் நம்ம மக்களுக்கு சொல்லி கொடுத்து மக்களுக்கு அதோட அவேர்னஸை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம இந்த உணவை வந்து தயாரித்து மக்கள்கிட்ட கொடுக்க முடியும். இது வந்து எப்படின்னா ஒரு வியாபார ரீதியில சிந்திக்காம இதை வந்து பணத்தை மட்டுமே முதலா காரணமா வச்சு செய்யாம நம்ம வந்து இந்த சமூகத்துக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு 4-5 பேரோ இல்லை எத்தனை பேர் தேவையோ அத்தனை பேரை நம்ம வந்து கூட இணைச்சிக்கிட்டு ஒரு பொது வாழ்க்கைக்காக மக்களுக்கு சேவை செய்யணுன்ற, சமூகத்துக்கு நல்லது செய்யணும், நமக்கு அடுத்து வர தலைமுறை பசங்க, நமக்கு அடுத்து பிறக்க போற குழந்தைங்களோட ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு நினைச்சு இந்த மறந்து போன விஷயங்களை மறுபடியும் நம்ம கொண்டு வந்து அதுல உணவை சிறப்பான முறையில சுவையான முறையில தயாரிச்சு கொடுக்கணுன்றது தான் நோக்கம். இதுக்கு நிறைய நல்ல மனிதர்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. இது நிச்சயமா ஒரு கூட்டு முயற்சியா தான் பண்ண முடியும். இதுக்கு கண்டிப்பா ஒரு டீம் தேவை. அவங்க வந்து நிச்சயமா பணத்தை மூலதனமாவோ இல்லை பணத்தை வந்து முக்கியத்துவமா நினைக்கிற ஆள் நம்ம கூட சேர முடியாது. நம்ம நல்ல சிந்தனை, சமூக சிந்தனை இருக்கவங்களை தான் நம்ம கூட சேர்ந்து இதை நிச்சயமா செய்யணும். இது கண்டிப்பா செய்யணும். நம்ம செய்யலைன்னா யாரோ ஒருத்தர் செய்வாங்க. அதை நாம செய்தோம்னா அந்த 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 பலன் நமக்கு இருக்கு.
நம்ம முதல்லயே சொன்னோம் இந்த ஹோட்டல்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃபுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஸ்பெஷலான ஃபுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா Neer Aakaaram. இவங்க வந்து ஸ்பெஷலா இந்த மண் பாத்திரத்துல தான் வந்து அவங்க தயாரிக்கிறாங்க. இந்த மண் பாத்திரத்துல இந்த நீர் ஆகாரத்தை நீங்க வந்து தயாரிக்கும் போது எல்லா முக்கியமான சத்துக்களும் வந்து வீணாகாம ரொம்ப சுவையா நமக்கு வந்து நீர் ஆகாரம் கிடைக்கும். ஸோ குட் பாக்டீரியாஸ் வந்து நிறைய கிடைக்கிறதுக்கு இது முக்கியமானதா இருக்குங்க. ஸோ இதை நம்ம சாப்பிடும்போது கூடவே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஐட்டங்களை ஒவ்வொன்றா சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கீரை கூட்டு. ஸோ இது வந்து உருளைக்கிழங்கு பொரியல். ஸோ இது வந்து தேங்காய் துவையல். இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயை ஃப்ரை பண்ணி அவங்க வச்சுருக்காங்க. இது மோர் மிளகாய், இது சின்ன வெங்காயம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் என்ன பிடிக்குமோ அதை நம்ம டேஸ்ட் பண்ணிக்கிட்டு இதை எடுத்துக்கலாங்க. ஸோ நான் இதை வந்து ஒவ்வொன்றா சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. ஸோ நம்ம வந்து இது சாப்பிட்றது வெறும் கையை விட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம இப்படியும் எடுத்து சாப்பிடலாம். ரொம்ப யம்மியாக இருக்குங்க. இதை நம்ம வந்து இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் பண்ணியும் சாப்பிடலாம்.
செம டேஸ்டியா இருக்குங்க. என்னதான் நம்ம வீட்டில் தயாரிச்சாலும் இவங்க ஒரு பக்குவமா செஞ்சிருக்காங்க. அவ்வளோ டேஸ்டியா இருக்குங்க. இது வந்து தேங்காய் துவையல், கீரை கூட்டு ரொம்ப அருமையா இருக்குங்க. பொரியலும் நல்லா இருக்குங்க. ஸோ இது ஒரு தடவை சாப்பிட்டோம்னா திரும்ப திரும்ப இந்த ஹோட்டலுக்கு வரணும்னு தோணும். ஏன்னா வீட்டில் எல்லாருமே இந்த மாதிரி பிரமாதமாக நம்ம செய்ய முடியாது. ஸோ இங்கே வந்து ரெகுலராக நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோ பிரமாதமாக குறைவான விலையில நமக்கு வந்து ஒரு ஹெல்தியான ஒரு ஃபுட்டு வந்து இந்த ஹோட்டலில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு தரம் மிகுந்த சுவையான பாரம்பரியமான ஒரு சாப்பாடு சாப்பிட்ட ஒரு திருப்தி கிடைச்சிதுங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த ஹோட்டலை விசிட் பண்ணுங்க. அங்கே இருக்கக்கூடிய உணவுகளை சுவைத்து பாருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உணவு சாப்பிட்ட ஒரு திருப்தி வந்து கண்டிப்பாக இந்த ஹோட்டலில் கிடைக்குங்க.
நியூ விசிட்டராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடக்கூடிய புது வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் வாட்ச் பண்ணலாங்க. ஸோ இந்த மாதிரி சிறப்பான வீடியோவோட நான் மறுபடியும் சந்திக்கிறேங்க. Thank you. See you again.